Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்தூஸ் கிச்சனில் கதம்ப சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப சிம்பிள் டிஷ் தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு டம்ளர் அளவு நான் பருப்பு எடுத்திருக்கேங்க. அது 150 கிராம் இருக்கும். அதை வந்து நான் நல்லா 4 வாட்டி கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். கூடவே வந்து 4 டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது கூடவே நான் பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே வந்து நான் 3 தக்காளி சேர்க்குறேங்க. சாம்பாருக்கு தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். 3 தக்காளி சேர்த்தாச்சுங்க. இப்போ இது கூட வந்து நான் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது வாசனை நல்லா இருக்குங்க, உடம்புக்கும் நல்லது. இது கூட வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து நான் 7 பல்லு அளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க, உரிச்ச பூண்டு. அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு, ஜீரகம், பெருங்காயத்தூள்லாம் நீங்கள் வந்து கட்டாயம் சேர்த்து செய்யுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, செரிமான பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து இதை நம்ம விசில் விட்டுறலாம். சிம்மில் வச்சு கரெக்டாக 3 விசில் வச்சுக்கோங்க. பருப்பு வந்து ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாதுங்க. ஒரு 90% பருப்பு வெந்ததுன்னா நம்மளுக்கு சாம்பாருக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. கரெக்டாக வந்து சிம்மில் வச்சு 3 விசில் விட்டுக்கிட்டோம்னா போதும். இப்போ வந்து நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சு அதில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் அதிகம் தேவையில்லைங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். எண்ணெய் வந்து இப்போ நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காய் எடுத்து வச்சுருக்கேங்க கதம்ப சாம்பாருக்கு. என்னென்ன காயின்னு பார்த்தோம்னா பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன் கொஞ்சமாக, அவரைக்காய் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறமா வந்து பீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கேன், முருங்கைக்காய் 1 எடுத்திருக்கேங்க, கத்திரிக்காய் வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதில் இன்னும் எவ்வளோ காய் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் ஒரு 5 காய் அளவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் தக்காளி எதுவும் சேர்க்கலைங்க, நான் வேக வைக்கும் போதே சேர்த்துட்டனால இப்போ நான் எதுவும் சேர்க்கலை. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காய் சேர்த்துங்க. எல்லா காயும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கேரட்டு என்ன காய் இருக்கோ நீங்கள் எது வேணாலும் போட்டு செய்யலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, எல்லா காயும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு சேர்க்கணுங்க காய், அப்போ தான் பச்சை ஸ்மெல் இருக்காது. மூடி போட்டு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இடையில இடையில எடுத்து நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வதங்கிருச்சு, பருப்பும் நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. அது கூட வந்து நான் காயை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுறலாம். இது சிம்பிள் மெத்தட் தாங்க சாம்பார். இது நான் செய்கிறது வந்து இந்த டைப்பில் தான் செய்வேன். டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், வேலையும் சுலபமாக முடிஞ்சிருங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா பருப்பு ரொம்ப நான் வேக வைக்கலை, ஒரு 90% அளவு தாங்க நான் வேக வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கூடவே வந்து நான் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அது நான் 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம வந்து 20 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம இந்த சாம்பார் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் 4 டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு வந்து கொதிச்சு வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக ஆயிரும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாம்பார் வந்து தண்ணியாக தாங்க செய்வேன், திக்காக செய்ய மாட்டேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து காய் நல்லா வெந்து வரணும். ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே சிம்மில் வச்சு நம்ம கிளறி விட்டுக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காயும் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து நான் நெல்லிக்காய் அளவு வந்து புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நான் சாம்பாருக்கு அதிகம் புளி சேர்க்க மாட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அது நான் வந்து புளியை கரைச்சி ஊற்றிட்டேங்க. இப்போ இது கூட வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி கடைசியாக சேர்த்துக்கிறேன். கடைசியாக சேர்க்கும்போது வாசனை நல்லா இருக்குங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதுங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. காயும் நல்லா வெந்துருச்சு. சூப்பரான கதம்ப சாம்பார் வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சுங்க. இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி பார்த்துட்டு செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.